மழை போல் பொழியும் கடும் குளிரையும் நிமிட இடைவேளையின்றி கடிக்கும் கொசு தொல்லையையும் பொருட்படுத்தாது தான் பெற்ற பிள்ளையையும் குடும்பத்தையும் மூன்று நாட்களாக கண்ணால் காணாமல் நடுத்தெருவில் உறங்கி தங்களது வாழ்வாதார கோரிக்கையான பணி நிரந்தரத்தை எதிர்நோக்கி மூன்றாம் நாள் போராட்டத்தை கடந்து நான்காவது நாளை எதிர்நோக்கி விடியும் விடியல் செவிலியர்கள் வாழ்வில் வெளிச்சத்தை ஏற்படுத்தாதா என்ற நம்பிக்கையில் உறுதியுடன் போராடும் இந்த செவிலியர்களின் கோரிக்கைக்கு செவி சாய்க்குமா இந்த அரசு?
ஆலோசனையை தொய்வின்றி செய்திடும் நொடிமுள்ளுக்கும் இணையான எங்களின் ஓட்டம். மருத்துவ ஆலோசனையை நொ- தொய்வின்றி செய்திடும் நொடியின் நொடிமுள்ளுக்கும் இணையான எங்களின் ஓட்டம். இரவு பகல் க- இரவு பகல் தவறாமல் கைமாறிக்கொள்ளும் பணிச்சுமை. இரவு பகல் தாராமல் கைமாறிக்கொள்ளும் பணிச்சுமை. பண்டிகை கொண்டாட்டங்களும் பண்டிகை கொண்டாட்டங்களும் சீருடை பணியில்தானே, சீருடை பணியில்தானே. நல்லவரோ தீயவரோ, நல்லவரோ தீயவரோ, பாகுபாடு எங்களுக்கில்லை, பாகுபாடு எங்களுக்கில்லை. அனைவரையும் கவனித்திடுவோம், அனைவரையும் கவனித்திடுவோம். அன்போடு அனுசரித்து, அன்போடு அனுசரித்து. மாதத்திற்கோர் திட்டம், வாரத்திற்கோர் ஆய்வு கூட்டம், நாளுக்கு நாள் மாறும் சிகிச்சை நெறிமுறைகள். மாதத்திற்கோர் திட்டம், வாரத்து வாரத்திற்கோர் ஆய்வு கூட்டம், நாளுக்கு நாள் மாறும் சிகிச்சை நெறிமுறைகள். ஏனோ பத்து வருடங்களோ அ- இல்லை இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகளோ, பத்து வருடங்களோ இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகளோ எ- என்று மாறிடும், என்று மாறிடும் இந்த செந்தமிழ் நாட்டில் செவிலியர் செவிலியர்களின் பொருளாதாரம். இந்த செந்தமிழ் நாட்டில் செவிலியர்களின் பொருளாதாரம். விடியல் ஆட்சியிலும் விடியல் ஆட்சியிலும் இருளில் எங்களின் அங்கீகாரம், இருளில் எங்களின் அங்கீகாரம்.
கைவிடு, கைவிடு. உச்ச நீதிமன்றத்தின் மேல்முறையீட்டை கைவிடு. நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். எம்ஆர்பி செவிலியர்களை நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். உச்ச நீதிமன்றத்தின் மேல்முறையீட்டை கைவிடு.